ஹாய், நான் immanuel. kattoorani அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கற்காலத்தை சார்ந்த இரும்பு உருக்காலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் kattoorani இந்த ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஐயனார் கோயில் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய காட்டுப்பகுதி இருக்குது. அந்த காட்டுப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக சின்ன சின்ன வடிவத்தில் என்னென்னமோ கற்கள் வந்து கிடந்திருக்கு. என்னென்னமோ உருவத்தில் வந்து இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு வந்து கற்கள் கிடந்திருக்குது சின்ன சின்ன வடிவத்தில். இந்த கற்கள் என்ன இருக்குன்னா வந்து வரலாற்று ஆய்வாளர்களுக்கு வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மேற்பரப்பில் வந்து கள ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பழங்கால இரும்பு உருக்கலைக்கான எச்சங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பகுதியில் வந்து ஏராளமான இரும்பு உருக்கு கழிவுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து சின்ன சின்ன துண்டு குழாய்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது மண்ணால் செய்யப்பட்ட குழாய்கள், மண்ணால் செய்யப்பட்டு அதில் வந்து சின்ன துளையோடப்பட்டு இல்லாமல் கொஞ்சம் பெரிய அளவு துளை இருக்கிற இதே மாதிரி விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மேடான பகுதியில், அந்த காட்டு பகுதியில் மேடான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கருகிய நிலையில வந்து செம்புரான் கற்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது கருகின நிலையில வந்து கற்கள், பாறை கற்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல குழாய்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிதைவுற்ற நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு உருக்க பயன்படுத்துகிற கெண்டியோட பாகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து இரும்பு வந்து உருக்கிடுவாங்க, ஒரு தீயை வச்சு உருக்குனதுக்கு அப்புறம் வந்து அதை ஊத்துறதுக்கு வந்து வைப்பாங்கல்ல, அந்த இரும்பை உருக்கிட்டு ஊற்றுவாங்கல்ல, அந்த ஒரு பகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து முக்கியமாக வந்து இதெல்லாம் வச்சு பார்த்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆய்வாளர் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து பெருங்கற்காலத்தை சார்ந்த இரும்பு உருக்காலை இருக்கிற வந்து அந்த ஆய்வாளர் வந்து தெரிய வந்திருக்கு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதியில் வந்து செம்புரான் கற்கள் வந்து ரொம்ப அதிக அளவில் காணப்படுது. செம்புரான் கற்கள் வந்து இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாறை அளவில் இருக்கிற செம்புரான் கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து இரும்புக்கான மூலப்பொருட்கள் இருந்திருக்கு. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெருங்கற்காலத்தை சார்ந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கற்களை வந்து எரியூட்டி, அந்த எரியூட்டி உருக்களை வந்து இந்த இரும்பை வந்து பிரித்து எடுத்து அதன் மூலமாக வந்து ஆயுதங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கற்காலத்தில் வந்து ஆயுதங்களை தயாரிக்கிற ஒரு தொழிற்கூடமாக வந்து பகுதி இருந்திருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளர் சொல்றாங்க. இது வந்து 2000க்கு முற்பட்ட பகுதியை இரும்பு காலத்தை சார்ந்த ஆதிமனிதர்களோட வாழ்விடமா வந்து இந்த பகுதி இருக்கலாங்கிறத வந்து ஆய்வாளர் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருங்கற்காலத்து இந்த பகுதியில் வந்து மக்கள் வந்திருக்காங்கிறதுக்கு இந்த விஷயம் வந்து ஒரு ஆதாரமாக இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளர் வந்து சொல்றாங்க. ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.